எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ்வின் 99 திருப்பெயர்களில் மிகவும் சிறந்த சக்தி வாய்ந்த பெயர் யா அல் குத்தூஸ். அவனே அரசன். அவனைத் தவிர வணங்குவதற்குரிய வேறு இறைவன் யாருமில்லை. அவன் பேரரசன், பரிசுத்தமானவன். இந்த திருப்பெயரின் அர்த்தமாகும். இந்த அல்லாஹ்வின் திருப்பெயர் ஓதி வந்தால் 15 நன்மைகள் அடையலாம். நாம் அதிகமாக ஓதி வந்தால் இன்னும் அதிக நன்மைகளும் அடையலாம். 1. வானவர்களின் நட்பண்பு பெற இந்த திக்கிரை ஜும்மா நாளில் அதிகமாக ஓதி வர வேண்டும். 2. எவருடைய உதவி இல்லாமல் வாழ நாள்தோறும் நாம் 1000 முறை ஓதி வர வேண்டும். 3. நாட்டங்கள் நிறைவேற இந்த திக்கிரை 1000 முறை ஓதி வர வேண்டும். 4. ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வர வேண்டும். 5. கவலைகள் ஆபத்துகள் நீங்க இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வர வேண்டும். 6. மனம் தெளிவடைய இதனை ஒவ்வொரு நாளும் உச்சி வேளையில் 100 தடவை ஓதி வர வேண்டும். 7. மனதிலும் உடலிலும் உள்ள எல்லா முசீபத்துகளும் நீங்க இதனை இரவு 3 மணிக்கு பின் 1000 தடவை ஓதி வர வேண்டும். 8. பகைவரிடமிருந்து பாதுகாப்பு பெற இதனை அதிகமாக ஓதி வர வேண்டும். 9. பயணத்தின் போது பிறரிடம் தேவையற்று இருக்க இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வர வேண்டும். 10. மூளை சுறுசுறுப்படைய இந்த திக்கிரை நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும். 11. உள்ளம் வெளிச்சம் பெற இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வர வேண்டும். 12. நம் தைரியமாக இருக்க இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வர வேண்டும். 13. எதிரியும் நண்பனாக 319 முறை ஓதி வர வேண்டும். 14. நாம் விரும்பும் நபர் நம்முடன் அன்புடன் இருக்க இந்த திக்கிரை இஷாவுக்கு பின் அதிகமாக ஓதி வர வேண்டும். 15. நம் துவா அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்ள இந்த திக்கிரை நாம் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். அவ்வளவு சிறப்புமிக்க திக்கிராகும் இது. எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திக்கிரை நாம் ஓதிக்கொண்டே இருக்கலாம். இந்த உலகையும் அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ் ஒருவனே. இந்த அல்லாஹ்வின் திருப்பெயரின் அர்த்தமே மிகவும் சிறந்ததாக உள்ளது. அல்லாஹ்வை தவிர வேறும் யாரும் நமக்கு தர முடியாது. இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ்வே தான் பேரரசன், பரிசுத்தமானவன். ஆகவே நமக்கு எவ்வளவு கவலை, நோய், துன்பம், கடன் வந்தாலும் இந்த திக்கிரை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அனைத்தையும் அல்லாஹ் நீக்குவானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன்.